2013வது வருஷத்திலே டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி, ஒருவேளை இந்த சாட்சி சில நீங்கள் கேட்டிருக்கலாம், அறிந்திருக்கலாம். இந்த சாட்சி என்னை மகிமைப்படுத்துவதற்கோ இல்லாட்டி எங்களை மகிமைப்படுத்துவதற்கோ அல்ல. இயேசு உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு வேதம் சொல்லுகிறது, நாங்கள் தான் சாட்சிகள். 2013வது வருஷம் டிசம்பர் மாதம் 25ஆம் திகதி, முதல் நாள் 24ஆம் திகதி உடுப்பெல்லாம் நாங்கள் எடுத்துக்கொண்டு வைத்து அடுத்த நாள் கிறிஸ்துமஸை கொண்டாடுவதற்கு தின்பண்டங்களை செய்துவிட்டு சற்று தாமதமாகத்தான் நாங்கள் படுத்தோம். அடுத்த நாள் ஆலயத்துக்கு போகிற கனவோடு கூட அந்த நேரத்திலே அடுத்த நாள் காலை அதிகாலையில் நான் எழும்பி என்னுடைய ஜெபத்தை எல்லாம் முடித்துவிட்டு நான் சேர்ச்சுக்கு போறதுக்கு நான் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிற நேரத்தில் நான் எழும்பிக் கொண்டிருக்கிற படுக்கையிலிருந்து எனக்கு அருகிலே என்னுடைய இரண்டாவது மகன் படுத்துக் கொண்டிருந்தவன் சடுதியாக அவருடைய வாயிலிருந்து ஒரு வித்தியாசமான ஒரு சத்தம் கேட்டுக் கொண்டிருந்தது. நான் நினைத்தேன் ஏதோ ஒரு குரட்டை விடுகிறான், இல்லாட்டி ஏதோ ஒரு குறும்புத்தனம் பண்ணுகிறான் என்று சொல்லி நான் அதை பொருட்படுத்தவில்லை. ஆனால் அந்த சத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரித்து ஒரு வித்தியாசமாக கேட்க தொடங்கின போதுதான் நான் அப்படியே கீழே இருந்து அவன் குப்புற படுத்துக் கொண்டிருந்த என்னுடைய மகனை நான் மல்லாக்காக புரட்டி பார்க்கிற போது அவனுடைய வாயினாலே நுரை தள்ளத்தக்கதாய் அவனால பேச முடியவில்லை. அவன் எனக்கு ஒரு செய்தியை சொல்லுகிறான், வாயால் அல்ல, அவருடைய கண்ணாலே சொல்லுகிறது எனக்கு விளங்குகிறது. அப்பா, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்கள் என்ற அந்த அந்த செய்தி அவனுடைய கண்ணை பார்க்கிற நேரத்தில் தெரியுது. அப்படியே கண்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே போய் அவருடைய கண்கள் மூடப்பட்டது. நான் அப்படி இருந்த வண்ணமாக என்னுடைய ஒரு கால் பகுதியிலே அவருடைய தலையை நான் வைத்துக் கொண்டிருக்கிறேன். அவருடைய பல்ஸ், நாடி துடிப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு போகிறது.
அவருடைய நான் காதை வைத்து பார்க்கிறேன், இருதயம் அங்கே துடிக்கிறது, அப்படியே நின்று போகிறது, அப்படியே போகிறது. குறிக்கப்பட்ட சில நிமிஷங்களுக்குள்ளே என்னுடைய மகன் என்னுடைய காலில இருந்த வண்ணமாக இரண்டாவது மகன் மரித்து போனான். என்னுடைய மனைவி பார்த்தபோது அவ ஆள ஆரம்பித்தா, உடுப்புகளை எல்லாம் பீத்து சுவரிலே தலையை போட்டு அடித்து என்ன செய்வதென்று தெரியவில்லை. சர்ச்சுக்கு போறதுக்கு நாங்கள் ஆயத்தப்பட வேண்டிய நேரம். ஒரு பயங்கரமான ஒரு துக்ககரமான சம்பவம். என்னுடைய காலிலே இருக்கத்தக்கதாக அந்த பொடி கொஞ்சம் கொஞ்சமாக குளிர்ந்து ஒரு ஐஸுக்குள்ள ஒரு பொருளை வைத்து நீங்கள் ஒரு நாள் வைத்து அடுத்த நாள் காலையில் எடுத்தால் எப்படி அது குளிராக மாறிவிடுமோ அப்படி குளிராக மாறி சரீரம் அப்படியே விரைத்து போய்விட்டது. கைகளெல்லாம் கால்கள் அப்படியே புல்லா விரைத்து போய்விட்டது. கையை பிடித்தா ஐஸ் மாதிரி இருக்குது, கையை நிமித்த முடியல. நான் இலங்கை செஞ்சிலுவை சங்கத்திலே முதலுதவி பயிற்சி எடுத்திருந்தபடியால் எனக்கு தெரிந்த மட்டும் அந்த பல்சை மறுபடியும் நான் சோதித்து பார்த்தபோது எந்த செயற்பாடும் இல்லை, பிள்ளை மரித்து போனான். என்னுடைய மனைவி சொன்னா, என்னுடைய அத்தானுக்கு கோல் பண்ணி அவரை ஓட்டோவை எடுத்துவிட்டு நாங்கள் உடனடியாக மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு போவோம், ஏதாவது என்னவாவது செய்து என்னுடைய பிள்ளையை காப்பாற்றுவோம் ஓ என்று சொல்லி அழுது கொண்டிருக்கிறான். நான் சொன்னேன், பிள்ளை மரித்து போய்விட்டான், இனி மருத்துவமனைக்கு கொண்டு போய் வைத்தியர்கிட்ட காட்டி இனி ஒரு பிரயோஜனமும் இல்லை என்கிற நேரத்தில் தான் என்னுடைய இருதயத்திலே ஆண்டவர் சில ஞாபகங்களை போட்டார். வேதத்திலே இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்திலே மரித்து போனவர்களை அவர் எத்தனையோ பேரை உயிரோடு எழுப்பின சம்பவங்கள். அதே போல சுமில்ஸ் வில்கில்ஸ் போத் என்று சொல்லப்படுகிற அந்த தேவ மனிதன், அவருடைய சரித்திரத்தை வாசித்திருக்கிறேன். எத்தனையோ சரீரத்தின் செத்து போன பொடிகளை அவர் எழுப்பி இருக்கிறார். அவைகளெல்லாம் என்னுடைய இருதயத்தில் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய மனைவியை பார்த்து சொன்னேன், நீங்கள் எல்லாம் அறைக்குள்ள இருந்து வெளியே போங்க, என்னுடைய மகனை இயேசு உயிரோடு எழுப்புவார், என்னுடைய பிள்ளையை இயேசு உயிரோடு எழுப்புவார். அறை கதவை பூட்டி தாழ்பாலிட்டேன். என்னோடு கூட என்னுடைய மாமியை மட்டும் நான் வர சொன்னேன், இந்த இடத்துல இருக்கிறா. நாங்கள் ஜெபிக்க ஆரம்பித்தோம்.
ஜெபித்துக் கொண்டிருக்கிறோம். நேரங்கள் கடந்து கொண்டிருக்கிறது, ஒரு மாற்றமும் இல்லை. அப்படி ஐசை போலதான் பொடி இருக்கிறது. என்ன செய்வதென்று தெரியவில்லை. அந்த நேரத்தில் ஒரு அந்தகாரம் அறைக்குள்ளே, தேவ பிரசன்னத்தை உணர முடியவில்லை. ஆனால் ஒரு சத்தம் எனக்கு கேட்கிறது, உன்னுடைய மகன் மரித்து போய்விட்டான், இனி நீ ஜெபித்து என்னத்தை காண போகிறாய்? அடக்க ஆராதனைக்குரிய ஏற்பாடுகளை எழும்பி போய் பார். இப்படி ஒரு சத்தம் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அந்த நேரத்தில் தான் எனக்கு தெரிகிறது, அந்த சத்தம் பிசாசானவன் என்னோடு பேசுகிற சத்தம். அந்த சத்தத்தை பார்த்து இயேசுவின் நாமத்தினாலே கடிந்து கொண்டேன். பிசாசே, என்னுடைய மகனை இயேசு உயிரோடு எழுப்புவார், என்னுடைய மகன் உயிரோடு எழும்புவான். ஜெபித்துக் கொண்டிருந்தோம். ஒவ்வொரு அவயவத்தையும் பார்த்து நான் கட்டளை கொடுத்துக் கொண்டிருந்தேன். வாய் பேசுவதாக இயேசுவின் நாமத்தினாலே, கண் பார்ப்பதாக இயேசுவின் நாமத்தினாலே, இருதயம் செயல்படுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. ஆண்டவரே, இவன் கால்கள் ஊன்றி நடக்கிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவரே, இவன் தன்னுடைய வாயை அசைத்து பாடல்களை பாடுகிறதை நான் பார்க்கிறேன். ஆண்டவரே, இவனுடைய கைகளினாலே ஆண்டவரே இவன் காரியங்களை நடப்பிக்கிறதை நான் பார்க்கிறேன். ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு பாகங்களும் இயங்குகிறதை நான் பார்க்கிறேன் என்று சொல்லி ஒவ்வொரு பகுதிக்கும் கட்டளையிடத் தொடங்கினேன். இருதயத்துக்கு கட்டளையிடத் தொடங்கினேன். சடுதியாய் ஒரு தேவனுடைய மகிமை அந்த அறை முழுவதும் நிரப்பத் தொடங்கினது. நான் மாமியிடம் சொன்னேன், மாமி, இயேசப்பா நம்முடைய அறைக்குள்ளே வந்து விட்டார், இனி நாம பயப்பட தேவையில்லை. மகன் சீக்கிரமாக உயிரோடு எழும்பி விடுவான், சீக்கிரமாக அவனை கர்த்தர் உயிரோடு எழுப்பி விடுவான். நாம ஜெபிக்கிறதை நிறுத்த வேண்டாம், ஜெபித்துக் கொண்டே இருப்போம், ஜெபித்துக் கொண்டே இருப்போம். நான் கட்டளை கொடுக்கிறதை நிறுத்தவில்லை, விசுவாசத்தோடு கூட கட்டளை கொடுத்து கொண்டிருந்தேன். ஆனால் என்னுடைய இருதயத்துல ஒரு சின்ன சஞ்சலம் கூட வரல, சின்ன வேதனை கூட எனக்கு வரல. ஆனால் எனக்குள்ளே தெரிகிறது, என்னுடைய ஆண்டவர் என்னுடைய பிள்ளை உயிரோடு எழுப்புவார். குறிப்பிட்ட நேரம் வந்தது. அவனுடைய சரீரத்திலே ஒரு சூடு, அந்த குளிர்தன்மை ஐஸாக இருந்த அந்த சரீரத்தில் சிறிய அளவிலே ஒரு சூட்டுத்தன்மை மாறுகிறது போல ஒரு காரியத்தை நான் உணர்ந்தேன். பிறகு பார்த்தால் அவனுடைய கண், அந்த மணி, ஒரு கண்ணினுடைய மணி ஒரு பக்கம் போய் இன்னொரு பக்கம் மூவ் பண்ணினது அப்படியே தெரிந்தது. நான் மாமிட்ட சொன்னேன், இயேசப்பா தொட்டு கொண்டிருக்கிறார், சீக்கிரத்தில் இவன் உயிரோடு எழும்பி விடுவான், நாம ஜெபித்துக் கொண்டே இருப்போம். ஜெபித்தோம். அடுத்த கட்டமாக காலிலே ஒரு விரல் சிறிதாக ஒரு அசைவை கொடுத்தது. கரங்களை வைத்து நாங்கள் அதுக்கு பிறகு ஜெபம் அங்கே ஒரு அனலான ஒரு ஜெபமாக ஜெபிக்க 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 ஒரு கட்டத்திலே என்னுடைய தலையிலே என்னுடைய காலிலே அவனுடைய தலையை வைத்து படுத்துக் கொண்டிருந்த என்னுடைய மகன் அந்த நேரத்திலே ரெண்டு கைகளையும் அப்படியே சடுதியாக எடுத்து ஊன்றி அவன் அப்படியே உட்கார்ந்தான். அவன் உட்கார்ந்தான். ரெண்டு கரத்தையும் பிடித்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த ஆரம்பித்தேன். ஆண்டவரை மகிமைப்படுத்த தேவனை துதிக்க ஆரம்பித்தேன். மாமியும் நானும் கர்த்தரை மகிமைப்படுத்த தொடங்கினோம். இன்றைக்கு இந்த கொயாரில் நின்று பாடல் பாடின அவர்தான் என்னுடைய இரண்டாவது மகன். அவருக்கு அந்த நேரத்தில் 3 வயது. 2013வது வருஷம் 3 வயது என்று நினைக்கிறேன். அந்த நேரத்தில் தான் நான் என்னத்தை பார்த்தா என்ன நடந்தது என்று கேட்டபோது அவர் சில காரியங்களை குறித்து என்னோடு பேசினார். சின்ன வயசுல ஒருவேளை அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருந்தால் இன்றைக்கு நாங்கள் ஒரு தோல்வி மனப்பான்மையோடு கூட தான் ஒருவேளை நாங்கள் இருந்திருக்க கூடும். ஆனால் ஆண்டவர் உயிரோடு இருக்கிற இயேசு தோல்வியை ஜெயமாக மாற்றுகிறவர், ஜெயமாக மாற்றுகிறவர். ஏனென்றால் அவர் சிலுவையிலே வெற்றி சிறந்தார். இயேசு இன்றைக்கு உயிரோடு ஜீவிக்கிறார்.
உயிர் மூச்சு கொடுத்தவர், உறவாடிக் கொண்டவர், நீரில்லாமல் நான் இல்லை. தாயின் கருவில் கண்டவர், கலங்காதே என்றவர், கலங்கின நேரத்தில் கலங்காதே என்றவர். நீரந்தன் உயிரானீர், நீரந்தன் பலனானீர், நீரந்தன்.